ஐயனார் துணை சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சேரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாருமே வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. இப்போ எல்லாரும் வராங்க. பொண்ணு வீட்டுக்காரங்க பார்த்திங்கன்னா டைரெக்டாக ஜாதகக்காரவே கூட்டிகிட்டு வராங்க. அப்போ சேரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா போலியாக வந்து நம்ம சோழன் ஒரு ஜாதகம் எழுதி கொடுத்துருப்பாங்க. அந்த ஜாதகத்தை வச்சு பார்த்திங்கன்னா ஜோசியர் பார்க்குறாங்க. இந்த மாப்பிள்ளைக்கு ராசிப்படி வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு எந்த வீட்லேயும் வந்து தங்கவே தங்காது, இவர் பிறந்த நேரம் அப்படி, இவர் பிறந்த நேரத்தில் வந்து எந்த பொண்ணும் இந்த வீட்டில் இருக்காதுன்னு நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவரோட ராசியால் இவங்களோட தம்பிங்களுக்கும் பிரச்சனை தான், இவரோட தம்பிங்களுக்கும் கல்யாணமும் நடக்காது, அப்படியே ஒருவேளை கல்யாணம் நடந்தாலும் பொண்ணுங்க வந்து இங்கே இருக்காதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. பொண்ணு வீட்டுக்காரங்க கிளம்பி போயிடுறாங்க. இப்போ சேரன் வந்து லெட்டர் எழுதி வச்சுட்டு, என்னால் வந்து என்னுடைய தம்பிங்க கஷ்டப்படுறத பார்க்க முடியாது, அதனால நீங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருங்க, நான் வந்து இந்த வீட்டை விட்டே போகிறேன், நீங்கள் யாரும் என்னை தேடாதீங்க, நான் எப்போ இருந்தாலும் நான் உங்கள் பக்கத்துலேயே தான் இருப்பேன்னு சொல்லிட்டு லெட்டரை எழுதி வச்சுட்டு போகிறாங்க. இதை எல்லாரும் படித்து பார்த்துட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுறாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணன் இப்படி வந்து பண்ணிட்டாரே, அவருக்காக போலி ஒரு ஜாதகம் எழுதுனா கடைசியில் இப்படி நடந்துருச்சேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க சோழன். அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்கு.